நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பேசுகிற ஒருத்தரை தூக்கி வேட்பாளர் அறிவிச்சு விட்டாருங்க. யூடியூப்பில் பேசுகிற ஒருத்தர் தேர்தலில் பங்கெடுக்க போகிறார், வேட்பாளராக அறிவிக்க போகிறார். அறிவிச்சிட்டார். கடந்த முறை திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார் நண்பர் பேச்சுமுத்து. இன விடுதலை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாரு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் வாய்ப்பு இருந்தால் போட்டு விட்றேன். திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி கொடுத்துருக்காங்க, போட்டியிடுறாரு. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுங்க. விவசாய சின்னத்தில் மறக்காமல் அவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க. நண்பர் பேச்சுமுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செயல் திட்டங்களை மக்களுக்கு வச்சுருக்கிறாரு. அந்த செயல் திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு வாக்காளர்கள் இருக்கிற நாம தான் அவருக்கு வாக்கு செலுத்தணும். இப்போ மற்ற கட்சிகள் எல்லாமே தேர்தலில் இன்னும் கூட்டணி பேசி முடிக்கலை. ரெண்டு சீட்டா, மூணு சீட்டா, ஒரு சீட்டா, சீட்டு தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு கோபாலபுரம் வாசல்லையும் அதிமுகவுடைய கட்சி ஆஃபீஸ் வாசல்லையும் படுத்து கிடக்குறாங்க. பிஜேபி எப்படி கூட்டணி அறிவிக்க போகுதுன்னு காத்து கிடக்குறாங்க. ஆனால் இதை பற்றி எதையும் இப்போ யோசிக்கலை. நான் வேட்பாளர் வச்சுருக்கிறேன், அறிவிச்சு விட்றேன், ஓட்டு போடுறது உங்கள் பிரச்சனை. நீங்கள் நல்ல கடை போய் துணி எடுக்கிறீங்க, நல்ல கடை போய் தேடி சாப்பிட்றீங்க, நல்ல நடிகர் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் படம் நடந்துன்னா எத்தனை கிலோமீட்டர் தள்ளி தேட்டர் இருந்தாலும் போய் படம் பார்த்துறீங்க. அது மொதல் ஷோ பார்க்குறது சண்டை போடுறீங்க, கட் அவுட்டில் பாலாபிஷேகம் பண்ணிடுறீங்க. எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. திடீர்னு ஒரு நடிகை வந்துட்டானா ஓடி போய் ஜவுளி கடை வாசலில் ஜவுளி கடை திறக்கிறான்னா ஓடி போய் கூட்டமாக நிற்கிறீங்க. அப்போ எதை ஒன்றுமே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, கரெக்டாக போய் செஞ்சிடுறீங்க. தேர்தலில் ஓட்டு போடும்போது மட்டும் நான் உங்களுக்கு வந்து பிரபலமானவன் நிப்பாட்டணுமா? இல்லை நான் உங்கள்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிடணுமா? நான் கூட்டணிக்கு பிச்சை எடுக்கணுமா? நீ தான் செலவனை தேடி ஓட்டு போடணும். சின்னம் கொடுத்தாச்சு கட்சிக்கு, படித்தோட நிப்பாட்டிருக்கேன், ஓட்டு போடியா அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து முடிவெடுத்துட்டாப்புல. வக்கீலை நிப்பாட்டிருக்காரு. நண்பர் பேச்சுமுத்து ஒரு வழக்கறிஞர், திண்டிவனம் சட்டமன்றத்தில் பாண்டி போட்டு போட்டார். இப்போ விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி வர்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பம் அதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எது எப்படியோ நல்ல கட்சிகளை தேடி வாக்கு செலுத்துகிற வாக்காளர்கள் முதல்ல உருவாகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட. ஏன் நல்ல கட்சிகளை தேடுற வாக்காளர்கள் வரணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், பெருந்தலைவர் காமராசர் தோற்று போனதுக்கு எல்லாரும் திமுகவே காரணம் காட்டுறோம். திமுகவும் ஒரு காரணம், திமுகவும் ஒரு காரணம். அதில் தோற்று போனதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்காளர்கள் அன்னைக்கு வாக்கு செலுத்த வரலை. முப்பத்தைந்து விழுக்காடு வாக்காளர்கள் அன்னைக்கு வாக்கு செலுத்த வரவில்லை. அந்த முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்காளர்களும் சரியாக வாக்கு செலுத்தியிருந்தாங்கன்னா பெருந்தலைவர் காமராசர் தோல்வி அடைந்திருக்க மாட்டார்.
என்னப்பா இந்த தேர்தலுக்கும் காமராஜருக்கு என்னப்பா சம்மந்தம், நீ என்னப்பா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது வாக்குகள் தான். நான் ஓட்டே போட மாட்டேன், நான் கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு லீவு கிடைக்கல அப்படின்ற தப்பு. இந்த ரேஷன் கடை அதெல்லாம் போகிறதுக்கு வரிசையில் நிற்க மாட்டாங்க. நான் மேல்தட்டு மக்களுங்க, எனக்கு இந்த அரசியல் பற்றி நம்பிக்கை இல்லை. பிஸ்னஸ்ங்க, ஷேர்ஸில் பணம் போடுறேங்க. நீங்கள் ஷேரில் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு டிசைட் பண்ணுறதே பாலிடிக்ஸ் தான். பேடிஎம் அப்படிங்கிற ஒரு ஆப்புக்கு ஒரே ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குது Reserve Bank of India. Nirmala Sitharaman அவர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, முடிஞ்சு போச்சு. சரசர சரசரன்னு பல லட்சம் கோடி ரூபாய் காலி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் காலி. எங்கே அமைச்சர் ஒரு சின்ன கையெழுத்து, ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு சின்ன கையெழுத்து முடிஞ்சு போச்சு, ஷேர் ட்ராப் ஆகுது. ஸோ ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டில் உங்களோட எக்கனாமி மாறும். அதனால் நான் மேல்தட்டு மக்கள், எங்களுக்கெல்லாம் அரசியல் தேவையில்லை, நாங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்னீங்கன்னா உங்கள் கம்பெனிக்கு மின்சாரம் வரணுமா வர வேண்டாமா, ஒரு யூனிட் என்ன ரேட்டு அப்படி டிசைட் பண்ணுறது அரசியல். புரிஞ்சுதுங்களா? நான் காரில் போகிறேங்க, எனக்கு கவலையே இல்லைங்க அப்படின்னா காருக்கு போடுற டீசல் பெட்ரோல் என்ன ரேட்டு என்ன ஜிஎஸ்டி டிசைட் பண்ணுறது அரசியல். சரிதானா? உங்கள் காரினுடைய ரேட் என்ன டிசைட் பண்ணுறது அரசியல். நீங்கள் நடிகர் விஜயா இருக்கலாம், வெளிநாட்டிலேருந்து கார் இறக்குமதி பண்ணலாம், தனியாக கட்சி கூட துவங்கி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த காருக்கு கரெக்டாக ஜிஎஸ்டி கட்டணும், கட்டலாம் கோர்ட்டுக்கு போய் ஃபைன் கட்டு வரணும். கொண்டு வர்றது யார்? அரசியல். நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க, என் பிள்ளை வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், எங்கள் அண்ணன் வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், எனக்கெல்லாம் ஓட்டெல்லாம் தேவையில்லைங்க, நீங்கள்லாம் நடத்த அரசியல் நடக்கிறீங்களா, என் புள்ள சம்பாரிச்சு வெளிநாட்டை தான் அனுப்புகிறான்டா, நான் சம்பாதிக்கிறேன்டா, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் தப்பு. ஏன்? உங்கள் பிள்ளை, உங்கள் சொந்தக்கார, உங்கள் அண்ணன் தம்பி வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குற அளவுக்கு தான் அந்த நாடு இருக்குன்னா, நமக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்ச நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு, நாம் ஏழையாக இருக்கோம்னு அர்த்தம். நம்முடைய பண மதிப்பு உயர்ந்திருந்தால் நம்ம நாட்டுக்கு அவெல்லாம் வேலைக்கு வந்திருப்பான். அப்போ நம்ம சொந்த ஊர்லேயே நல்லா இருந்திருக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறீங்க, அங்கே ஏர்போர்ட்டில் நீங்கள் ஒரு ஏதோ தங்கமோ ஏதோ ஒரு பொருளை உங்கள் ஊர் சொந்த ஊருக்கு கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வர்றீங்க, ஒரு அஞ்சு பவுன் வாங்கிட்டு வரணும்னு வச்சுக்கிடுமே. அது ஏர்போர்ட்டில் கஸ்டம் டியூட்டி ஆஃபீஸர்னு ஒருத்தர் உட்காந்துருப்பேன். உட்காந்துக்கிட்டு என்ன போய் வாங்கிட்டு வந்திருக்கிற, ஜிஎஸ்டி கட்டு அப்படிம்பா. நீ அங்கே சம்பாரித்து வேறு ஒரு சிந்தி சம்பாரித்து அங்கே ஜிஎஸ்டி கட்டு தான் கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் இங்கே அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். ஏன்? அரசியல். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பின்னாடியும் அரசியல் இருக்குது. இந்த அரசியலை சரி பண்ணாமல் நாட்டை சீர்திருத்த முடியாது. அதனால் சரியான வாக்காளர்கள் உருவாகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். சரியான வாக்காளர்கள் உருவாகாமல் ஒரு நாட்டை சீர்திருத்த முடியாது. ஒரு நாட்டை சீர்திருத்த முடியாது. முதல்ல நல்ல வாக்காளர்கள் தான் ஒரு நல்ல நாட்டை கட்டமைக்க முடியும். நூறு சதவீத வாக்குப்பதிவு தேர்தல் ஆணையம் பலவிதமான முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. நூறு சதவீத வாக்குப்பதிவு கிடைக்கும் வரைக்கும் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சுதான் நான் நினைக்கலை.
ஏன் வாக்குப்பதிவுக்கும் சுதந்திரத்துக்கும் என்னப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிகப்படியான சுதந்திரமே இந்த நாட்டுக்கு ஆபத்தாக இருக்குது. நூறு சதவீதம் வாக்களிக்கணும் அப்படிங்கிற முடிவை நாட்டுடைய குடிமக்கள் எடுக்க ஆரம்பித்ததுக்கு பிறகுதான் சரியான தலைவன் உருவாகுவான். சரியான தலைவன் உருவானாலே நம்ம சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி தான். சரி, தேர்தல் நெருங்குது, அதனால் அப்படி பேசுகிறோம்னு நினைக்கிறீங்களா? இந்த பழைய பதிவுகள்லாம் தேடி பாருங்க. அப்பமோ வாக்களிப்பதின் அவசியத்தை குறித்து பேசியிருக்கிறேன். இப்பவும் பேசுகிறேன், எப்பவும் பேசுவேன். சரி, வாக்களிப்பீங்கன்னு நம்புகிறேன். நோட்டாவிலையாவது போடுங்கடா அப்படின்ற மாதிரி உங்களை கேட்குறேன். எதில் பிடிச்சிருக்கோ அதில் போடுங்க. யாருமே பிடிக்கலையா நீங்கள் வேட்பாளர் நின்னுங்க, உங்களுக்கு நீங்களே ஓட்டு போட்டுக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.